என்னங்க, I want freedom. நான் என் சொந்த காலில் தான் நிற்பேன். நான் யாருக்கும் அடிமை கிடையாது. நானும் இந்த சமுதாயத்துல தலை நிமிர்ந்து வாழுவேன். என்னாலையும் இந்த வீட்டை காப்பாற்ற முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணுவேன். நான் வேலைக்கு போவேன்.
2 days later.
மனுஷனாவ ஏதோ ரெண்டு ஃபைல் மிஸ் ஆயிட்டான், அதுக்கு அந்த கிளி கிழிக்கிறான். அப்புறம் அந்த சொட்டத்தல மேனேஜரு வேலை நேரத்துல உனக்கு சோறு முக்கியமாமான்னு கேக்குறான். நான்லாம் என் வீட்டுல தலைவலி வந்தாலே ஒரு வேலை பார்க்க மாட்டேன். அந்த எம்டி என்னடானா காய்ச்சல் அடிக்குதுங்கிற, டோலோவை போட்டுட்டு வேலையை பாருமாங்கிறான். இல்ல எனக்கு புரியல. நான் என் வீட்டுல கால் மேல கால் போட்டு ஓகே, நான் என் வீட்டுல உட்காந்து நிம்மதியா நெட்ஃபிளிக்ஸ் பார்ப்பேன். நான் யாருக்கும் அடிமையா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான்லாம் வேலைக்கு போறதா இல்லை. நான் ஏன் வேலைக்கு போகணும்? நான் எதுக்கு வேலைக்கு போகணும்? வீட்டுல வேலை செய்யறது பத்தாதா? முடியாது.